திருப்பி என்ன செய்யறாங்க, நம்மளை நோக்கி சிறுக்குன்னு சொல்றதுக்கான இந்த உணர்வு விளம்பரம்.
அன்பானவர்களே, அவங்க அவங்க தரப்புல ஒரு கேள்வியை கேட்டு சிரிக்கிறதுக்கு பல காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தமாஷுக்காகத்தானே சிரிச்சிங்க அப்படின்னு கேட்டு அவ தமாஷுக்கும் சிரிப்பு இருக்குன்னு சொன்னாங்க. இப்படி சொல்லும் பொழுது அந்த அணியினர் சிரிச்சிட்டாங்க. அப்ப இவங்க சொன்னது தமாஷு ஆகி போச்சு. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் ஒப்புக்கொண்டாங்க. அடுத்ததாக இந்த மருந்துக்கு ஒரே விளக்கம் கொடுத்தாங்க. ஆனா அந்த உயிர் காப்பிற்கு விளக்கத்துக்கு வரவே இல்லை. ஏன்னா விளக்கம் கூட சொல்லாத அளவுக்கு கடுமையான குற்றச்சாட்டு அது. மருந்து ரெண்டு பத்திரிகைகள் விஷயத்தை வச்சோம். ஒரு விஷயம் மருந்து அப்படி இப்படி அப்படின்னாங்க. இந்த உயிர் காப்பிற்கு எந்த ஒரு விளக்கமும் தரலங்க. அப்படியே பார்த்தா இப்போ ஒரு ஆள் சொல்றாரு, குழந்தை பாக்கியம் வேணுமா, நீங்க நான் வந்து துவா செய்யறேன், எல்லாம் அது என்கிட்ட வந்து ஆலோசனை பண்ணுங்க, நான் துவா செய்யறேன் அப்படிங்கிறாரு. அப்ப துவா கேட்பது அல்லாவுக்கா இருக்குது, மருந்து கொடுக்கறது அல்லாவுக்கு இல்லை, அதுதானே இவர் செஞ்சாரு அப்படின்னு சொன்னா துவா கேட்கறது அல்லாவுக்கு இல்ல. ஒரு ஆள் சொல்றாரு குழந்தை பார்க்க வேண்டுமானால் என்னிடம் வாருங்கள் நான் துவா செய்யறேன் அப்படிங்கிறாரு. இப்படி எல்லாம் ஒவ்வொரு ஆளுகளும் அப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கலாமா? நீங்க செஞ்சது தப்பா ரைட்ட போட்டுட்டோங்கிறத நியாயப்படுத்த வேணாம். தப்புனா தப்புன்னு சொல்லிருங்க. ஒரு குழந்தை பாக்கியம் அல்லாட்ட கேட்கணுங்கிறத அவங்க ஒரு விளம்பரமாக ஒரு ஆள் சொல்றாரு, நான் மருந்து தர்றேன், பாக்கியமே இல்லாவிட்டாலுங்கிறாரு அப்படிங்கிற, சிகிச்சை செஞ்சு கூட பணம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லைங்கிறாரு. அப்ப எந்த நிலையில இவர் சொல்றாரு வாங்க நான் மருந்து தரேன் அப்படின்னு சொல்லல. நீங்க பல சிகிச்சை விட்டுருப்பீங்க, அது பண்ணிருப்பீங்க, இது பண்ணீங்க, ஒண்ணு நடந்திருக்காது வாங்கங்கிறாரு. இப்ப நம்ம என்ன சொல்றோம், இறைவனிடம் வைக்கிற அந்த கோரிக்கைக்காக ஒரு உயிராயிருப்ப நம்மளிடம் போய் வைத்தால் சரியா இல்ல சரி என்று நீங்கள் விளக்கம் கொடுத்தா உயிர் உள்ளவர் உயிர் இல்லாதவர் மரணித்தவர் இந்த வித்தியாசத்தை ஏன் காட்டுறீங்க? இறைவனுக்கு மட்டும் இருக்கிற பண்பு என்றால் அது பிறருக்கு கொடுக்க கூடாதானே? அது உயிரா இருந்த மனிதராக இருந்தா தான் என்ன, இறந்து போனவராக இருந்தா தான் என்ன? இல்ல உயிரா இருக்கிற மனிதரிடம் இந்த கோரிக்கை வைக்கலாம் என்றால் உயிரா இருக்கிற மனிதர் கடவுளா இல்ல இல்ல? அந்த கேள்வியில் நாங்க வச்சிருக்கிறோம். உயிர் காக்குதல் அப்படிங்கிறது மனிதர்கள் பார்த்து வைக்கலாமா? ஒரு பேச்சுக்கு அப்படி சொன்னோன்னு சொன்னீங்களா? யாரா ஒரு ஆளு அல்லாவிட்ட கேட்க விட ஒரு ஆட்டை இன்னொரு ஆட்டை கேட்டுட்டு ஒரு பேச்சு கேட்டேன் அப்படின்ட்டாக்கா சரியாது. நீங்க என்ன ஒரு வலியுள்ளாட்ட கேட்டால் சிறுக்கு என்று சொல்றீங்க, அது உயிரா இருக்கிற மனிதனம் கேட்டால் சரிங்கிறீங்க. அப்ப உயிரா இருக்கிற மனிதர்களை எல்லாம் நீங்கள் கடவுள்களாக ஆக்குகிறீர்கள், உயிரா இருக்கிற மனிதர்களை இறைவனுடைய இடத்திலே வைக்கிறீர்கள், இது சிறுக்கு என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. அடுத்ததாக நீ இன்னும் அது விளக்கம் கொடுக்கும் பொழுது லிமிட் இருக்குது, இதுல லிமிட் இருந்தா பிரச்சனை இல்லை, அல்லாடு லிமிட் கொண்டு போனாதான் தப்பு அப்படிங்கிறீங்க. அப்ப இது வாதமே எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. அப்ப முடிஞ்சு போச்சு. ஏன் நாங்கள் தான் சொல்லிட்டோமே, அல்லாஹ்வுடைய இடத்துல வைக்கலன்ட்டோம். இன்னும் சொல்ல போனா லிமிட்டுங்கிறது இறைவனுக்கே இல்லையே. அல்லாஹ்வுடைய லிமிட்டில் எப்படி கொண்டு போய் மனிதர்கள் வைக்க முடியும்? அது உயிரா இருந்தா தான் என்ன, இறந்து போனா தான் என்ன? அல்லாஹ்வுக்கு ஒரு லிமிட் இருந்தா தானங்க அல்லாஹ்வுடைய லிமிட்டுக்கு இவரை கொண்டு போய் வைக்கிறாங்கன்னு சொல்ல முடியும். அல்லாஹ்வுக்கு ஒரு எல்லை இருக்குது, அந்த எல்லையில வலிமார்களை கொண்டு போய் வைக்கிறார்கள் வரும். இறைவனுக்கு எல்லை இல்லைன்னு ஆகி போச்சு, மனிதர்களுக்கு எல்லை உண்டு. மிகப்பெரிய வித்தியாசம். நீங்க என்னதான் இருக்குது என்றாலும் எல்லை இருக்கிறது என்றாலும் இறைவனுடைய இடத்தை அடைய முடியாது. ஏன்னா இறைவனுக்கு தான் எல்லையே இல்லையே. எல்லை இருந்தால் அல்லவா அந்த இடத்துக்கு இவர்கள் கொண்டு போய் வைக்கிறீர்கள் என்று வரும். அதனால் அடிப்படை விஷயம் புரிந்து கொள்ளணும். எல்லையே இல்லாத ஒரு அல்லாஹ்விற்கு எல்லைக்கு உட்பட்ட ஒருவர் எந்த வகையிலும் ஒப்பீடாக இருக்க முடியாது அப்படிங்கிறத நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டான அந்த பண்புகள், அல்லாஹ் தஆலா கொடுத்த சிறப்புகள், அதை நம்ம சொன்னோம். அப்ப எவ்வளவோ தெரியாம இருக்குது அப்படின்னு அவங்கள சொன்னாங்க. பொதுவா தெரியாம இருக்கிறதுல பல வகை இருக்குங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தால் கூட உலக நடைமுறையில பேச்சுல தெரியாத மாதிரியெல்லாம் இருக்கும். அதை வச்சு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு ஆளை சந்திப்போம், அவரை பார்ப்போம், என்ன செய்றீங்கன்னு கேட்போம். அவர் என்ன செஞ்சிருக்கான்னு தெரியும். ஆனா உலக நடைமுறையில பேச்சுக்கு என்ன செய்றீங்க, அவர் அந்த நேரம் எழுதிட்டு இருப்பாரு. அவர் சொல்லுவாங்க, எழுதிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. அதுக்காக நம்ம கண்ணு தெரியலன்னு அர்த்தமா? அவர் எழுதிட்டு இருக்கிறது தெரிய போய் தானே எழுதிட்டீங்களாங்கிறோம். ஒரு நாள் சாப்பிட்டு இருப்பாரு, அவர் பார்த்து என்ன சாப்பிடுறீங்களா அப்படிமோ தெரிஞ்சுதான் கேட்கிறோம். இதெல்லாம் உலக நடைமுறைகள். அதே போல நீங்க அல்லாஹு தாலா கூட கேள்விகள் கேட்பானே, Hadhees ல வந்திருக்குதுல, அதுக்காண்டி இறைவனுக்கு ஞானம் இல்லை என்பதால் தான் கேட்கிறான்னு சொல்லுவீங்களா நீங்க? நாங்க அப்படி சொல்ல மாட்டோம். இறைவன் விசாரணைக்காக செய்யறான்னு தான் சொல்லுவோம். ஆனா உங்களுடைய கருத்து பிரகாரம் பார்த்தா இறைவனுக்கு ஞானம் இல்லைன்னு சொல்லியிருக்க போல தெரியுதா? இப்ப சல்லாசன் உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த மாதிரிலாம் வந்துருது. அல்லாஹ் தஆலா வந்து கேள்வி கேட்பான் நாளை மறுமையில, நீ இப்படி செஞ்சியா, நீ இப்படி செஞ்சியா, யாராவது ஒரு நாத்தியவாதி வந்தான். இதுல இருந்து என்ன புரிய தெரியுமில்ல, இறைவனுக்கு தெரியாதுங்க நம்ம செய்யறதெல்லாம். அதனால தாங்க அல்லாஹ் இவங்களெல்லாம் கேட்கறான், அது செஞ்சியா அது செஞ்சியான்னு ஒரு நாத்தியவாதி கேட்கிறாரு, சரியாயிருமா அது? அதே போல மலக்குமார்கள்லாம் ஒவ்வொரு தடவையும் காலையிலும் மாலையிலும் இறங்குறாங்க. இந்த அடியார்கள் என்ன செய்யறாங்கிறது அல்லாட்ட போய் முறையிடுறாங்க, இப்படி இப்படின்னு. அப்ப அல்லாவே கேள்வி கேட்கறான், அவங்க எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, எந்த நிலையில விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்கறான். கைஃப தரத்தும் இபாதி, என்னோட அடியார்களை எந்த நிலையில விட்டுட்டு வந்தீங்க? அப்ப இவங்க சொல்லுவாங்க, தஸ்பீஹ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, திக்ர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. புகாரில் இருக்குதா இதெல்லாம்? அப்ப அதான் ஒரு நாத்தியவாதி பாத்தீங்களா, இறைவன் இறைவன்கிறீங்களே, அந்த இறைவனுக்கு என்னங்க இந்த உலகத்தில் ஒரு அடியார் செய்வதை கூட இறைவனுக்கு தெரியலங்க. ஆள் அனுப்பிட்டு தானங்க பாத்துக்கிறான், தெரிஞ்சுக்கிறான், கேட்கறாங்கிறாரு. உடனே நாத்தியவாதி சொல்ற சரியும் இந்த Hadhees ஆதாரமா அவர் எடுப்பாரு. சரியா? இறைவன் ஒரு முறைக்கா ஒரு கேள்வி கேட்பான். இது எல்லாத்திலும் உண்டு. நாம் செய்கின்ற எல்லாமே தெரியுங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோமே. நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிட்டாங்களே, என் உம்மத்தில் இருக்கக்கூடிய உம்மத்தினர் செய்யக்கூடிய எல்லாம் எனக்கு காண்பிக்கப்பட்டு விட்டது. ஹசனுஹா வசையுஹா, அது நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும். அதுக்கு ஒரு உதாரணம் தர்றாங்க. நல்லதுக்கு உதாரணம் தெரியுமில்ல, ஒரு நாள் நடந்துகிட்டு போறாரு, அப்ப பாதையில ஒரு இடையில இருக்கிற பொருள் கிடக்குது, அதை அகற்றிட்டு போறாரு, அதுவும் எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டு விட்டது. இப்ப நம்ம செஞ்சா கூட நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்ச விஷயம் தான் அது. அதே போல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஆளு எச்சலை துப்பி அதை எடுத்து சுத்தம் பண்ணாரு பள்ளியாசல்ல, அதுவும் எனக்கு காண்பிக்கப்பட்டு விட்டதுங்கிறாங்க. முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட Hadhees. அப்ப ஒரு ஆள் நல்லே செஞ்சாலும் எல்லாம் அடங்கி போச்சு இல்லைங்க இது. அப்புறம் தனித்தனியா அங்க சொல்லணும். உலக நடைமுறைக்கு ஒவ்வொன்றும் உண்டு. இப்ப நீதிபதி ஒரு இடத்துல உட்கார்ந்தாருன்னு சொன்னாக்கா அவர் தெரிந்தாலும் கூட கேட்க முறைப்படி கேள்வி கேட்பார். அதே போல ஒரு தந்தை தனையன்ட்ட உன் போக கூட இடத்துக்கு போயிருப்பான், அவனை கூப்பிடுவார், தெரிஞ்சிருக்கும் எங்க போயிட்டு வந்தாண்டு கண்டிக்கிறாரு. அப்போ என்ன நம்ம சொல்றாரு, எங்க நான் போனேன் அப்படிம்பாரு. அதுக்கு தெரியல அர்த்தமா? அப்படி உரிய முறையில விசாரிக்கிறாரு. இப்படி யதார்த்தத்துக்கு வாங்க, அதுக்கு நான் இப்படி இருக்கிறது ஆனால் தெரியாது. அப்ப மற்ற Hadhees எல்லாம் அடிபட்டு போத எல்லாம் எனக்கு எடுத்து காமிக்கப்பட்டு விட்டது, என் உம்மத்தினுடைய எல்லாம் செயல்பாடுகள் எல்லாமே எனக்கு அல்லாஹ் தஆலா காமிச்சிட்டான் அப்படிங்கிறாங்க. இங்க கூட தெரிந்தாலும் கூட அதை உங்களுக்கு சொல்ல வர்றேன், எல்லாம் தெரிந்தது என்றாலும் கூட இறைவன் இறைவன் தான், நபி நபி தான். ஏன் இந்த ஞானத்தை கொடுத்தது யாரு? இறைவன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவுதான் தெரிஞ்சாலும் அது எல்லைக்கு உட்பட்டதா எல்லைக்கு அப்பாற்பட்டதா? எல்லைக்கு உட்பட்டது. இறைவனுடைய எல்லைக்கு கொண்டு போகணும் சொல்லவே முடியாது. ஏன்? இறைவன் எல்லைக்கு அப்பாற்பட்டவன், இறைவனுக்கு எல்லையே இல்லை. எல்லைன்னு ஒண்ணு வகுத்தாதானே அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கிறோம் வரும். நம்ம இறைவன் எல்லையே இல்லைங்கிறோமே, எவ்வளவு பெரிய வித்தியாசம் நம்ம காமிக்கிறோம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் நடக்குங்கிறத எவ்வளவு சொல்லி காட்டுனாங்க. அதே போல ஒரு கட்டத்துல மலையில இருக்கிறாங்க, அது ஆடுது. அப்ப சொன்னாங்க, ஏன் ஆடுற? உன்னிட்ட ஒரு நபி இருக்கிறாங்க, ரெண்டு ஒரு சித்திக் இருக்கிறாங்க, ரெண்டு ஷஹீதுகள் இருக்கிறாங்க அப்படின்னாங்க. இது புகார்ல பத்தி செய்யப்பட்டிருக்கு. நபின்னு சொன்னது தன்னை பத்தி, சித்திக்னு சொன்னது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டு ஷஹீதுகள் அப்படிங்கிறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு. புகார்ல இருக்குது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன மாதிரி தான் ரெண்டு பேரும் ஷஹீதாக்கப்பட்டாங்க. இது முன்னாலதான் அறிவிச்சுட்டு போறாங்க. அதே போல நாளைக்கு யுத்தம் நடப்போகுது, பத்ர் யுத்தம். அந்த நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மைதானத்துக்கு சஹாபா பெருமக்களை கூப்பிட்டு போய் காமிக்கிறாங்க. அருமை தோழர்கள் பாத்துக்கிறங்க, ஹாதா மஸ்ரா ஃபுலான், இங்கேதான் அபூ ஜஹல் கொல்லப்படுவான். ஒரு இடத்துக்கு காமிக்கிறாங்க. இந்த இடம் தான் உத்பா கொல்லப்படுவான், இந்த இடம் தான் ஷைபா கொல்லப்படுவான். அங்க ஃபுலான் ஃபுலான் வருது, இன்னாள் இன்னாள் வருது Hadhees ல. அடுத்த நாள் யுத்தம் நடைபெறுது, முஸ்லிம்கள் வெற்றி அடைகிறாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்தை சுட்டி காட்டி யாருடைய பேரை சொன்னாங்களோ அந்தந்த இடங்கள்ல அவங்க அவங்க கொல்லப்பட்டு கிடந்தாங்க. புகாரில் இருக்குது, முஸ்லிம்ல இருக்குது. நாளைக்கு என்ன நடக்க போங்கிற சலசனிக்கு சொன்னாங்க. ஆனா இருந்தாலும் அல்லாஹ் சொல்லி கொடுத்தது விஷயம் முடிஞ்சு போச்சு, அல்லாஹ் வாங்க முடியாது. இவங்க எவ்வளவுதான் தெரிஞ்சாலும் எல்லை உள்ளது, அல்லாஹ்வுடைய ஞானம் எல்லை இல்லாதது, டிஃபரன்ஸ் வந்துருச்சு.
லைஸ கமிஸ்லிஹி ஷையுன் அப்படிங்கும் போது அல்லாஹ்விடத்துல போய் வைக்கிறாங்க, அல்லாஹ்விடத்துல போய் வைக்கிறாங்க. ஏங்க சொல்லி நான் சொல்லுவேன். அப்ப ஒரு விஷயம் சொல்லிவிட்டாங்க, அல்லாஹ்வுடைய இடத்துல வைக்கலண்டா பிரச்சனை இல்லைன்ட்டாங்க, விஷயம் முடிஞ்சு போச்சு. ரொம்ப சிம்பிள், முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் இடத்துல நான் வைக்கல, நீங்க சொன்னா போதுமா? அப்ப விக்கிரக வழிபாடுன்னு சொல்லி நீங்க சிலை வணங்க வணங்குறேன்னு சொன்னாக்க போதுமா? நீங்க உங்க வேலையை இருப்ப. நாங்க வந்து கற்சிலை வணங்கல, நாங்க கற்பனையில் இருக்கிற விக்கிரகத்தை தான் நான் வணங்குறோம். அப்ப நீங்க விளக்கம் கொடுக்கணும். இல்லைன்னா நான் பாட்டுக்கு சொல்லுவேன், நீங்க சிலை வணங்கன்னு சொல்லிக்கிட்டு போயிட்டே இருப்பேன். உங்க நிலையை நீங்க சொன்னா அது தப்பா ரைட்டா நான் சொல்லணும், எங்க நிலைப்பாடுன்னு சொன்னா தப்பா ரைட்டாங்கன்னு நான் சொல்றோம். இறைவனுடைய லிமிட்டுக்கு போகல, இறைவன் லிமிட்டா இல்லை. யாரா ஒரு ஆளு இவருடைய லிமிட்டுக்கு கொண்டு போய் வச்சுட்டான்னு சொன்னாக்க சிறுக்காயிரும். ஏன் அவர் என்ன சொல்றாரு? அல்லாவுக்கு லிமிட் இருக்கிறத ஒப்புக்கொண்டாதான் ஆகி போச்சாங்க. அல்லாவுடைய லிமிட்டில் கொண்டு போய் வச்சுட்டேன்றால அல்லாவுக்கு லிமிட் இருக்கு, ஷிர்க், பச்சை ஷிர்க் இது. அதான் நாங்க கூடாதுங்கிறோம். அதனால எதையும் செஞ்சு பாருங்க. அதே போல ஒரு முஸ்லிம் வந்து காபிராக்க கூடாது. ஒரு இறந்து போன முஸ்லிம் வந்து தற்கொலை பண்ணா அவனுக்கு ஜனாசா தொழுகை இருக்குது, அவனுக்கு தொழுகை அவன் நிரந்தரத்தை போவான்னு சொல்றது.